வன்னி மாவட்டத்தில் எண்பது சதவீதமான வாக்குகள் தமிழ் மக்கள், தமிழ் பேசும் முஸ்லிம் மக்கள் என்று நாங்கள் அறிவோம். ஒரு தேசத்தின் விழுந்த தேசத்தின் விளிம்பிலே இருந்து நாங்கள் வெளிவரும் வேலையிலே எங்களை கொரோனா ஆக்கிரமித்தது. அதுக்கு பிறகு கொரோனாவின் தாக்கத்தினாலே விழுந்த ஒரு பொருளாதாரத்தில் நாங்கள் ஆழமாக பாதிக்கப்பட்ட ஒரு சனசமூகமாக மாறினோம். முல்லைத்தீவு மாவட்டம், முல்லைத்தீவு நகரம், முல்லைத்தீவு வன்னி மாவட்டம் என்ற அடிப்படையாக தமிழ் மக்களும் தமிழ் பேசும் முஸ்லிம் சகோதரரும் புறக்கணிக்கப்பட்டது என்பது உண்மை. முஸ்லிம் மக்களுக்கு ஏற்பட்ட அநீதி, ஜனாசா சம்பந்தமாக ஏற்பட்ட அநீதி, அது இன்னும் வரலாறு குற்றம் காணுகின்ற ஒரு அநீதியாகவே இருக்கின்றது. அதை நாங்கள் வறுமையாக கண்டித்துள்ளோம். அதுக்காக நாங்கள் மனம் வருந்தியுள்ளோம். அதை நிவாரணப்படுத்துவதற்கு, திருத்துவதற்கான நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு எனக்கு பின்னால் இருக்கின்ற படகோட்டிகள், மீனவர்கள், மாணவர்கள், தோழர்கள், தொழிலாளர்கள் என்று அணிவகுந்து நிற்கின்றவர்கள் நிருபர்கள் தான் பின்னால் நிற்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இலங்கைக்கும் ஏனைய மாவட்டங்களுக்கும் சொல்லுகின்ற ஒரே ஒரு செய்தி, ஒரே ஒரு பணிவிடை இருக்கின்றது. அது இந்த மாதம் இருபத்தோராம் தேதி நடக்கவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலிலே கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அமோக வெற்றியடைந்து திரும்பவும் மேற்கொண்ட இந்த நாட்டை ஆழமாக வலுவாக நடத்தி எடுப்பதற்கு அவருக்கு கிடைக்கின்ற மாபெரும் வெற்றியின் பங்காளராக, பணியாளராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று ஒன்று மட்டுமே சொல்ல வேண்டும், நாங்கள் நடந்து செல்லும் இந்த பாதைக்கு, அந்த பாதையின் வெற்றிக்கு பொறாமை கொண்டவர்கள் இந்த காரியாலயத்தை குறித்தும் எங்களுடைய நடைபாதையை குறித்தும் அநேக புகார்கள் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலையிலே இருந்து என்ன எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையாளருடைய நிருபர் வந்து எங்களை பதாகையை திருத்த சொன்னார், காரியாலயத்தை திருத்த சொன்னார், வீதியோரமாக நிற்கக்கூடாது என்று சொன்னார். இப்போதும் சில நிமிடங்களுக்கு முன்னால் அவரும் போலீசாரும் வந்து எங்களுடைய நடவடிக்கையை கண்காணித்தார்கள், எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். அவர்கள் சொன்ன விடயம் என்னவென்றால், நான் அவர்களுக்கு கருத்து எடுத்து சொன்ன பிறகு இந்த பதாகை சின்னதானது, இதை விட இருபது அடி கொண்ட பதாகையை உங்களுக்கு போடலாம் என்று அவர் வாக்குறுதி கொண்டிருக்கிறார். ஆகையினாலே அந்த தேர்தல் ஆணையாளர் நிருபர் அவருடைய உத்தியோகத்தர் திரு முரளிதரன் அவர்களுக்கும், இங்கே வந்து எங்களுக்கு வழிகாட்டிய முல்லைத்தீவு போலீஸ் அதிபர் அமரசிங் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி கடன் சொல்லியுள்ளோம். ஏனென்றால் நீதியை தவறாத, நியாயத்தை தவறாத ஒரு நாயகனுக்கு கீழே நாங்கள் இந்த பாதையை எடுத்திருக்கின்றோம், நடக்கின்றோம். ஆகையினாலே நீதி தவறாமல் இந்த முறை இந்த வெற்றியை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். அந்த வெற்றிக்கு எனக்கு பின்னால் இருப்பவர்கள் பங்குகாரர்கள். அந்த பங்கை நாங்கள் இருபத்தோராம் நூற்றாண்டில் எங்கள் தாய் திருநாடு முஸ்லீம், சிங்களம், தமிழர், பேகர் என்று வித்தியாசம் இல்லாமல் ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே நீதி, ஒரே மக்கள், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்ற ரீதியிலே வளரக்கூடிய மக்களாக நாங்கள் வளர வேண்டும். அந்த வெற்றிக்கான அடிக்கல் இன்றைக்கு முல்லைத்தீவிலே நாட்டப்பட்டது என்று சந்தோஷத்துடன் நான் சொல்ல தயாரா இருக்கின்றேன். கௌரவ ரணில் விக்ரமசிங்கருடைய பாதைக்கு நாங்கள் வாழ்த்தழைக்கின்றோம். இருபத்தோராம் தேதி அவர் பெறப்போகின்ற மாபெரும் வெற்றிக்கு எங்கள் வாழ்த்துக்கள். அதற்காக நாங்கள் எங்களை அர்ப்பணித்து அர்ப்பணித்துக் கொள்ளுகின்றோம் என்ற நற்செய்தியை நான் உங்களிடம் சொல்ல தயாராக இருக்கின்றேன், கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.
ජය වේවා, ජය වේවා.